ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, fahadh faasilக்கு இப்படி ஒரு நோய் இருக்கா அப்படின்ற ஆச்சரியப்படுற வகையில் தான் அவர் ஒரு விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காரு. அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா எர்ணாகுளத்தில் ஒரு அறக்கட்டளை நிறுவனத்தில் பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துல எனக்கு ADHD அப்படின்னு சொல்லக்கூடிய இப்படி ஒரு நோய் இருக்குது அப்படின்ற விஷயத்தை ரிவீல் பண்ணியிருப்பார். அது மட்டும் இல்லாமல் இந்த நோய்க்கான பின்னணி என்னன்ற விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி இவர் ரொம்பவே பிஸியான நடிகர் அப்படின்ற விஷயம் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது ரொம்பவே விருப்பப்பட்டு பார்க்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படின்னு கூட சொல்லலாம் fahadh faasil. அதாவது tamil, malayalam, Telugu அப்படின்னு சொல்லிட்டு கலக்கிட்டு இருக்காரு. பேன் இண்டியா மூவிலையும் பார்த்தீங்கன்னா இவர் ரொம்பவே ஹை லெவல் ஸ்டாராக வந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆவேசம் அப்படின்ற ஒரு படத்துலையும் நடிச்சிருப்பாரு. அந்த படமும் நல்லா சூப்பர் டூப்பர் ஹிட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் இப்போ இந்த மாதிரி விஷயத்தை எனக்கு இந்த வியாதி இருக்குது அப்படின்ற விஷயத்தை ரிவீல் பண்ணியிருக்காரு. இவருக்கு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ADHD அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம். இந்த வியாதி சின்ன வயசுலேயே இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா க்யூர் பண்ணியிருக்கலாம். அதாவது அதிக கவனக்குறைவு, ஒரு விஷயத்த சொன்னால் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக காது கொடுத்து கேட்க மாட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஞாபக மருதியும் இருக்கும் அப்படின்ற விஷயத்தையும், பெரிய பெரிய ரிஸ்க்கான விஷயத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து எந்த ஒரு விஷயத்தையும் யோசிச்சு பார்க்காம டக்குன்னு இறங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி ஒரு ஹேபிட் இருக்கக்கூடிய ஒரு வியாதி தான் ADHD அப்படின்னு சொல்கிறாங்க. இது சின்ன வயசுலேயே இருந்து தான் ஈஸியாக குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இப்போ ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கக்கூடிய டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. பட் கிட்டத்தட்ட fahadh faasilக்கு 41 வயசு ஆயிடுச்சு. இந்த வயசுக்கு அப்புறம் இந்த வியாதியை குணப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா முடியாது அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம், பட் பரிபூர்ணமாக குணப்படுத்த முடியாது அப்படின்ற விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா அவருடைய கரண்டாக இருக்கக்கூடிய செக் பண்ணிட்டு இருக்க டாக்டர் வந்து சொல்லியிருக்காங்க. தனக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஸ்டேஜில் fahadh faasil சொல்லியிருக்காரு. பட் இருந்தாலும் இந்த விஷயம் எத்தனை டேரக்டர் எத்தனை ஆக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. பட் fahadh faasil தனக்கு இப்படி ஒரு வியாதி இருக்குது அப்படின்ற விஷயத்த ஓப்பன் ஸ்டேஜில் வந்து சொல்லியிருக்காரு அப்படின்ற விஷயம் கொஞ்சம் ஆச்சரியப்படுத்துது அப்படின்னு சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்னன்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள்.